ஹே ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக டேவை பாசிட்டிவ் எபிசோட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Same year also. And இன்றைக்கி இதை பார்த்தீங்களா, சூப்பரில். இன்றைக்கி வந்து இந்த பழைய சாதம் வந்து லைக் எப்பயுமே ரைஸ் மீந்துருச்சுன்னா பொங்கல் இந்த மாதிரி தான் நான் செய்வேன். அண்ட் நேற்று ஏதோ ஒரு சிந்தனை, ஓகே நம்ம வந்து ஏன் இதை நம்ம மண் சட்டி நான் வாங்கி வச்சுருக்கேன், ஸோ அதில் போட்டு பழைய சாதம் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாரு, எனக்கு மார்னிங் எனக்கு பழைய சாதம் வேணும், ஏன்னா அவங்க உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்காகவே வந்து எனக்கு வந்து காலையில் வந்து பழைய சாதம் கண்டிப்பாக வேணும், ஸோ தண்ணி ஊற்றி வைங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதனால் தண்ணி ஊற்றி வச்சேன். மார்னிங் வந்து சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இதில் வந்து தயிர் மட்டும் ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அண்ட் இதில் நான் சம்மந்தி வந்து பண்ண போகிறேன். லைக் சின்ன வெங்காயம், அப்புறம் தேங்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு இதுக்கு சம்மந்தி வச்சு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், சொக்கிடுவாங்கங்க இதை சாப்பிட்டுட்டு. கண்டிப்பாக ஆனால் மார்னிங் சாப்பிட்டா தூக்கம் வரும். ஏன்னா இது ஒரு அற்புதமான ஒரு டிஷ்ஷு. ஐஸ் பிரியாணின்னு பேர் இதுக்கு. எனக்கு வந்து இது ஐஸ் பிரியாணின்றது என் ஃப்ரெண்டு தான் எனக்கு சொன்னான். நான் வந்து என்ன நினச்சேன்னா, ஐஸ் பிரியாணினா பிரியாணியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுப்பாங்க போலன்ட்டு. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிந்தது ஐஸ் பிரியாணின்றது நம்ம பழைய சாதத்தை தான் அப்படி சொல்லுவாங்க அப்படின்ட்டு. பட் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் நல்லா இருக்கும் அது. அண்ட் இது ஜூஸ் வந்து குழந்தைங்களுக்காக போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதத்துலேயே இருக்கேன். இது வந்து தயிர் சாதம். இந்த தயிர் சாதத்தில் அப்படி என்ன இருக்குதுன்னே தெரியலைங்க. இந்த தயிர் சாதம்னா என் பசங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி ஒரு மாதிரி சட்டிலாக இருந்துச்சுன்னா அதுங்க ரொம்ப நல்ல விருப்பமாக சாப்பிடுதுங்க. ஸ்பைசியே இருக்கக்கூடாது அப்படின்னுங்க. பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸில் கூட நான் சால்டட் மட்டும்தான் வாங்குவேன். ஏன்னா வந்து ஸ்பைசி வந்து பிடிக்காது, ஸ்பைசியாக இருக்குது ஸ்பைசியாக இருக்குன்னுவாங்க. இந்த ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன். இது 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 எந்த அளவுக்கு இதுங்க சாப்பிடும்னு எனக்கு தெரியாது. இதுலேயுமே பயந்து பயந்து லைட்டாக தான் நான் வந்து போட்டேன் கோவக்காய் ரோஸ்ட்டில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்களா டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஐட்டம் வந்து என்னென்னா லாப்பா. ஸோ நான் எப்பயுமே ஒரே டிஷ்ஷஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். அதுவும் டிஃபனுக்கு வந்து நான் நிறையவே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய இப்போ லாஸ்ட் டைம் வந்து நான் பரோட்டாவில் வந்து கொத்து பரோட்டா போட்டேன்னா, இந்த தடவை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டஃப்டு பரோட்டா மாதிரி லாப்பான்னு சொல்லுவோம் இதை. இது வந்து ப்ரானில் செஞ்சேன். அண்ட் இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து என் பசங்க ஒரே ஆட்டம் வாமண்ணா. ஸோ எனக்கு என்ன பண்ணேன்னு தெரில, அதனால் பேக்கரி கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்க கூடாதுன்னு. நேராக திருப்புனா ஆஹா, நம்ம ஹல்திராம்ஸ் பாக்கெட் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ்க்கு 10-20 பாக்கெட் கிட்ட வாங்கலாம். நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கின மாதிரி வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டேன். இனியோட விலாக் அவ்வளோதான். நாளையோட விலாகில் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.